அன்னை அமுதூட்டும் போது என்னாவில் அமர்ந்த தமிழே, அழியா புகழ் கொண்ட முத்தமிழே, தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அதனால்தான் உனக்கு முதல் வணக்கம். தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றார் வான்புகழ் வள்ளுவர். மண்ணில் பிறந்த அனைவரும் விண்ணைத் தொடும் அளவு புகழ் பெறுவதில்லை. தடம் பார்த்து நடக்கின்ற மனிதர்கள் நடுவே தடம் பதித்து நடந்த மாமனிதர்கள் சிலரே. ஏழ்மையையும் ஏழையின் பசியையும் துடைத்தெறிய வந்த காந்திய தலைவர்தான் கர்ம வீரர் காமராசர். தரித்திரராய் இருந்த தமிழக மக்களை சரித்திரராய் மாற்றிய ஒப்பற்ற தலைவர் அவர். விருதுப்பட்டி என்ற இன்றைய விருதுநகரில் எளிய குடும்பத்தில் பிறந்தார் பெருந்தலைவர் காமராசர். இளம் வயதிலேயே தந்தையை இழந்தார். தாய் சிவகாமி மற்றும் பாட்டி பார்வதி அரவணைப்பில் வளர்ந்தார். பாலைவனத்தில் கால் பதிக்கும் பக்குவத்தை ஒட்டகம் பெற்றிருக்கிறது. கல்லுக்குள் வாழ்க்கை நடத்தும் விதத்தை தேரை தெரிந்திருக்கிறது. சொல்லுக்குள் அடங்க ஒண்ணா வறுமை விரட்ட தாய்மாமன்களின் கடைகளில் வேலை பார்க்க சென்றார் கர்ம வீரர் காமராசர். நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது நமக்கென்ன வேலை? அடிமையை விலங்கை உடைத்து எறிவதுதான் முதல் வேலை என்று முடிவு செய்தார். மகாத்மா காந்தியடிகளின் தொண்டராக மாறினார். காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பணியாற்றினார். ஊருக்கு உழைக்கும் உத்தமராக அவர் மாறிவிட்டார். தெருமுனை பிரச்சாரங்கள், ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் என்று அவர் தேச விடுதலையில் வெகு முனைப்போடு பணியாற்றினார். 1946இல் தமிழக காங்கிரஸ் தலைவரானார். ஏழை மக்களுக்கு எதிராக கட்சி காங்கிரஸ் என்று எண்ணத்தை உடைத்து எறிந்தார். விடுதலை இந்தியாவில் விடியாமல் இருக்கும் ஏழைகளின் வாழ்க்கை விடிவதற்கு எந்நேரம் சிந்தித்துக் கொண்டே இருந்தார். மக்களின் மொழியிலேயே பேசினார். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டார். இந்நிலையில்தான் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் அன்றைய முதல்வர் ராஜாஜி அவர்கள். 1954இல் அவர் அறிவித்த திட்டத்திற்கு காமராசர் பெரும் எதிர்ப்பு தெரிவித்தார். மாடு மேய்ப்பவன் மகன் மாடுதான் மேய்க்க வேண்டுமா? செருப்பு தைப்பவன் மகன் செருப்புதான் தைக்க வேண்டுமா? இது என்ன கொடுமை என்று கொதித்தெழுந்தார். 1954 ஏப்ரல் 13ஆம் நாளன்று தமிழகத்தின் முதல்வராக அரியணை ஏறினார்.
63 வரை 9 ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்தார். அதில் ஒரு நூற்றாண்டு சாதனைகளை அவர் செய்தார். எளியவர் என்று எண்ணுபவர்களுக்கெல்லாம் நான் வலியவன் என்று அவர் ஒவ்வொரு நேரத்திலும் நிரூபித்து காட்டினார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியத்தை கல்வி அமைச்சராக்கினார். எவரையும் எதிரிகளாக பார்க்கும் எண்ணம் அவருக்கு இருந்ததில்லை. தீண்டாமை கொடுமைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய காலத்திலே எளிமையான தீர்வு ஒன்றை கண்டார் காமராசர். ஆம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பரமேஸ்வரன் என்பவரை இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக்கினார். எந்த சமூகத்தினரை கோயிலுக்குள் விடமாட்டோம் என்று உயர் சாதியினர் கொக்கரித்தார்களோ அவர்களே பூரணகும்ப மரியாதையோடு பரமேஸ்வரனை கோயிலுக்குள் அழைத்த காட்சி கண்டு ஏழை மக்களுக்கெல்லாம் நம்பிக்கை பிறந்துவிட்டது. இதோ வந்துவிட்டார் எங்கள் தலைவர், குடிசைக்கும் கோட்டைக்கும் பாலம் கட்டிய முதல்வர் என்று மக்கள் கொண்டாடினார்கள். இன்று ஏடு தூக்கும் சிறுவர்கள் நாளை நாடு காக்கும் தலைவர்கள் என்பதை உணர்ந்தவர் காமராசர். பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டாலும் புத்தக படிப்பால் தன்னுடைய உலக அறிவை வளர்த்து கொண்டவர் அவர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றார் அதிவீரராம பாண்டியன். காமராசர் ஆட்சிக்கு வந்ததும் 14,000 பள்ளிக்கூடங்களை திறந்தார். ஊர்தோறும் தொடக்கப்பள்ளி, 3 மைல் தொலைவில் நடுநிலைப்பள்ளி, 5 மைல் தொலைவில் உயர்நிலைப்பள்ளி கொண்டு வந்தார் அவர். 1952 3 லட்சமாக இருந்த மாணவர்களின் எண்ணிக்கையை 1962 9 லட்சமாக உயர்த்தினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 45வது பிரிவு 14 வயது வரை இலவச கட்டாய கல்வி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. காமராசர் இலவச தொடக்க கல்வி வழங்கி கல்வி புரட்சி செய்தார். அதனால்தான் அவர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவித்து தமிழக அரசு ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். ஆம், தங்கமே தன்பொதிகை சாரலே சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தம் என்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூய மணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டிகையில் ஓடு இருக்கும் அதுவும் உனக்கில்லையே என்று காமராசரின் எளிமையை பாடினார் கவியரசர் கண்ணதாசன். டெல்லியில் ஒருமுறை கண்காட்சியில் நேருவோடு கலந்து கொண்டார் காமராசர். தலைவர்கள் ஒவ்வொருவராய் எடை பார்க்கும் இயந்திரத்தில் நாணயத்தை போட்டு எடை பார்க்க எதுவும் செய்யாமல் நின்று கொண்டிருந்தார் காமராசர். வாருங்கள், நீங்களும் எடை பாருங்கள் என்று யார் அழைத்தும் வரவில்லை. நிலைமையை புரிந்து கொண்ட நேரு அவரிடம் பணம் இருக்காது, இந்த நாணயத்தை கொடுங்கள், அவர் வந்து எடை பார்க்கட்டும் என்று சொன்ன பிறகு காமராசர் வந்து எடை பார்த்தாராம். தன்னுடைய தாயின் செலவுக்கு மாதம் 120 ரூபாய் கொடுத்து வந்தார் காமராசர். 150 ரூபாயாக உயர்த்தி கொடுக்கலாமே என்று கேட்டதற்கு அந்த பணம் கூட இல்லாத ஏழை மக்கள் தமிழகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று கொடுக்க மறுத்து விட்டார். துண்டு போட்ட துறவியாக, சட்டை போட்ட சன்னியாசியாக வாழ்ந்தவர் கர்ம வீரர் காமராசர். இப்படிப்பட்ட காமராசர் தான் நேருவின் மறைவுக்கு பின்னர் லால் பகதூர் சாஸ்திரியையும் அவரது மறைவுக்கு பின்னர் இந்திரா காந்தியையும் இந்திய திருநாட்டின் பிரதமராக முடிவு செய்தார். அதனால் தான் கிங் மேக்கர் என்று அழைக்கப்படுகிறார். காலா காந்தி என்று வடநாட்டு மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் கர்ம வீரர் காமராசர். காமராசரின் பொற்கால ஆட்சியில் கட்டப்படாத அணைகளே இல்லை என்னும் அளவுக்கு அவரது திட்டங்கள் கடைக்கோடி மக்கள் வரை சென்று சேர்ந்தது. திருச்சி பெல் நிறுவனம் முதல் நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலை என்று தொழில்துறையிலும் வலிமை மிகு மாநிலமாக தமிழ்நாடு மாறியது. கர்ம வீரர் காமராசரை எளிய வாழ்க்கை வாழ்ந்த அந்த திருமகனுக்கு இங்கிலாந்து எலிசபெத் ராணியே வந்து உணவு பரிமாறினார் என்றால் அவரது வலிமையை தெரிந்து கொள்ள வேண்டும் நாம். இன்று ஆட்சியில் இருக்கும் தலைவர்களும் ஆளத் துடிக்கும் தலைவர்களும் காமராசர் ஆட்சி அமைத்தே தீர்வோம் என்று கூறும் அளவுக்கு வலிமை மிக்க முதல்வராக இருந்தவர் காமராசர். அவர் இறந்தபோது 132 ரூபாய் பணமும் 4 வேட்டி 4 சட்டைகளும் சில புத்தகங்களும் தவிர அவருக்கு சொந்தமானது என்று ஏதுமில்லை. எளிமை மிகுந்த கக்கன் போன்ற மக்கள் தலைவர்களை தன்னுடைய அமைச்சரவையில் வைத்திருந்தவர் காமராசர். நெல்லில் உறங்கும் உமியின் கனவில் வந்திடுமா ஏழையின் பசி, பசித்த வயிறு படிக்காது என்று அறிந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து மகத்தான புரட்சி செய்தவர் மக்கள் தலைவர் காமராசர். காட்சிக்கு எளியன், கடுஞ்சொல் இல்லாத அந்த தமிழக முதல்வரை இன்றைக்கும் பொன்போல் பொதிந்து போற்றுகிறது நம்முடைய தமிழ்நாடு. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். எளிய தலைவர் காமராசரை வணங்குவோம். வலிமை மிகு இந்தியாவின் தூண்களாய் நாம் இருப்போம். நன்றி.